நந்திக்கு சிவபெருமான் அருள் புரிந்த அற்புத தலம். நந்தி என்றால் பிறரை மகிழ்விப்பவர் என்ற அர்த்தம். அந்த பெயர் இறைவனின் வாகனமாக விளங்கும் நந்தி தேவருக்கு சிறப்பாக பொருந்தும். பிரபஞ்சத்தின் நாயகனான சிவபெருமான் நந்திக்கு நிறைய அதிகாரங்களை வழங்கியுள்ள காரணத்தால் அதிகார நந்தி என்ற பெயரும் அவருக்கு உண்டு. உலகின் முதல் குருவான அவரிடம் அனங்கன், இந்திரன், சோமன், கந்தர்வர்கள் உள்ளிட்ட பல தேவர்கள் வேதங்களை கற்றதாக ஐதீகம். சிவபெருமானின் வாகனம் மற்றும் கொடி ஆகியவற்றில் உள்ள நந்தி தேவர் அறம், தூய்மை மற்றும் ஆண்மை ஆகியவற்றின் அடையாளமான வெண்மை நிறம் கொண்டு தர்மதேவனின் வடிவத்தில் சிவனது வாகனமாக விளங்குவதுடன் சிவன் பார்வதி ஆகிய இருவர் முன்பாக ஆனந்த வடிவாகவும் அமர்ந்திருப்பார். சிவனின் முக்கண் பார்வைக்கு நேரெதிர்ப்புறமாக நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் இயலாது என்ற வரத்தை சிவபெருமானே நந்தி தேவருக்கு அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் சிவத்தலங்கள் அனைத்திலும் சன்னதிக்கு முன்னர் காவலாக அமர்ந்துள்ள நந்திக்கு இறைவன் பிரத்யேகமாக அருள்பாலித்த இடம் ஆந்திராவின் நந்தியால் அருகே உள்ள மகாநந்தி தலமாகும். பல யுகங்களுக்கு முன்னர் சிலாத மகரிஷி நல்ல மலைத்தொடரில் வில்வமரக்காடு பகுதியில் ஆசிரமம் அமைத்து வசித்து வந்தார். தனக்கு பின்னர் ஈசனை வழிபட ஒரு மகன் வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு இருந்தது. மகேஸ்வரனிடம் குழந்தை பேர் அருள்மாறு வேண்டிய மகரிஷிக்கு இறையருளால் மல்லிகார்ஜுனன், நந்தனன் என இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். பெரிய மகன் ஸ்ரீ சைலத்தில் இருக்கும் மல்லிகார்ஜுனரை குறித்து தவம் செய்து ஈசனை தன் இதயத்தில் குடிகொள்ளும் வரம் பெற்றார். இளைய மகன் நந்தனன் தனது தந்தையிடம் வேதங்களையும் உபனிஷதங்களையும் கற்றுத் தேர்ந்து கைலைநாதனை நோக்கி தவம் புரிந்தார். அவருக்கு காட்சியளித்த சிவபெருமானிடம் அவரோடு வாழ்ந்து எப்போதுமே அவருக்கு சேவை செய்யும் பெரும் பேரை வரமாக வேண்டினார். அவரது உள்ளத்தில் இருந்த அன்பை உணர்ந்த சிவன் அவரை தன் வாகனமாக விளங்குமாறு அருள் செய்ததுடன் தனது பூத கணங்களின் தலைவராகும் தகுதியையும் அளித்தார். அப்படிப்பட்ட வரத்தை நந்தி பெற்ற திருத்தலம் இது என்பதால் நந்திக்கு உரிய தலமாக இந்த இடம் அறியப்படுகிறது. நந்தனன் தவம் செய்த போது உருவான புற்றே இந்த தலத்தில் லிங்க வடிவில் வழிபடப்படுகிறது. இந்த தலத்து இறைவன் மகாநந்தீஸ்வரராக காட்சி தருகிறார். இங்கு சிவனுக்கு சுக்கு, சர்க்கரை, வெண்ணெய் மூன்றும் கலந்து நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. கலியுகத்தில் நந்த சக்கரவர்த்தியால் கட்டமைக்கப்பட்ட இந்த திருத்தலம் பல்வேறு காலகட்டங்களில் பல மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. 7ஆம் நூற்றாண்டில் சாளுக்கிய மன்னர்களும் 11ஆம் நூற்றாண்டில் அப்பகுதியை ஆண்ட நந்த வம்சத்து அரசர்களும் கோவிலை பெரிதாக அமைத்துள்ளார்கள். விஜயநகர மன்னர்களில் கிருஷ்ணதேவராயரின் சகோதரர் சிம்மதேவராயர் இந்த ஆலயத்தின் மீது தனிப்பட்ட கவனம் செலுத்தியதாக தெரிய வந்துள்ளது. 17ஆம் நூற்றாண்டில் அந்த பகுதியை ஆண்ட கர்னூல் நவாப் மகாநந்தி சிவராத்திரி திருவிழாவிற்கு ஆண்டுதோறும் நன்கொடைகள் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கருவறையில் மகாநந்தீஸ்வரர் பல சிவாலயங்களில் உள்ளது போல மேற்கு திசை நோக்கி உள்ளார். சுயம்புலிங்கம் என்பதால் பக்தர்கள் அவர்களாகவே லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம். நந்தீஸ்வரர் முழுமையான லிங்க வடிவில் இல்லாமல் பசுவின் கால்பட்டு உடைந்த புற்று வடிவில் இருக்கிறார். அதன் நடுவில் இருந்து நீர் தீர்த்தமாக பெருகி வெளிவருகிறது. அதன் பீடம் தரையின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது.
நந்தீஸ்வரர் சன்னதிக்கு முன்புறமாக தலத்துக்கு பெருமை சேர்க்கும் நந்தி பிரம்மாண்ட வடிவில் இறைவனை எப்போதும் தரிசித்தவாறு காட்சி தருகிறார். வைகாசி மாதம் சுத்த சப்தமி அன்று எல்லா நதிகள் மற்றும் சமுத்திரங்களின் நீரும் ருத்ரகுண்டத்தில் வந்து சேர்வதாக புராணங்கள் சொல்கின்றன. அன்று இங்கு நீராடினால் அத்தனை புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய பலன் கிட்டும் என்பதால் அன்று இங்கு ஒரு கும்பமேளா போல மக்கள் கூடி நீராடுகிறார்கள். தலத்தின் மூலவர் ஸ்ரீ மகாநந்தீஸ்வரர் மற்றும் அம்பிகை ஸ்ரீ காமேஸ்வரி. இத்தலம் ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள நந்தியாலிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. புஷ்கரணியின் சிறப்பு. கங்கையை தலையில் அணிந்த கங்காதரனின் காலடியிலிருந்து இத்தலத்தின் புஷ்கரணி தோன்றுகிறது. சுயம்புலிங்கத்தின் கீழே எங்கிருந்து நீர் வருகிறது என்பது இன்றும் கண்டுபிடிக்க முடியாத புதிராகவே உள்ளது. அங்கு தோன்றும் புனித நீர் சன்னதிக்கு அடுத்த முகமண்டபத்திற்கு எதிரே உள்ள ருத்ரகுண்டத்தில் சென்று சேர்கிறது. ஈசன் சன்னதியிலிருந்து பெருகும் நீர் ருத்ரகுண்டத்திற்குள் ஒரு நந்தியின் வாயிலிருந்து கொட்டுவது போல அமைக்கப்பட்டுள்ளது. பளிங்கு போல சுத்தமாக உள்ள நீர் கோடையிலும் கொட்டும் மழையிலும் ஒரே அளவாக சுரப்பது ருத்ரகுண்டத்தின் சிறப்பாக பக்தர்களால் குறிப்பிடப்படுகிறது. 60 அடி அகலமும் 5 அடி ஆழமும் உள்ள ருத்ரகுண்டத்தில் நீராடினால் பல பிறவிகளில் சேர்த்த பாவங்களை போக்கலாம் என்பது ஐதீகம். மேலும் இந்த நீர் தீராத நோய்களையும் தீர்க்கும் மருத்துவ குணம் நிறைந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்திற்கு வெளியே உள்ள இரட்டை குளங்களை அடைவதால் ஆலயம் மூடியிருந்தாலும் இந்த நீரில் நீராடலாம். அந்த குளங்களிலிருந்து வெளியேறும் நீர் கிட்டத்தட்ட 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்துக்கு பாய்ந்து விவசாயத்திற்கு உதவுவதுதான் ஆச்சரியமான விஷயம்.